விஜயா கிருஷ் மேல ரொம்பவே கோவத்தை காமிச்சது தவறுன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. கிறிஷ் கட்டு பிரிச்ச உடனே என்னால் கண்ணு பார்க்க முடியுமான்னு சொல்லி கேட்க மீனா அதுக்கு உன் ஃப்ரெண்டு பாட்டி எல்லாத்தையும் பார்க்கலான்னு சொல்றாங்க. அதுக்கு கிறிஷ் இருந்துக்கிட்டு என்னுடைய அம்மாவை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ரோஹிணிக்கு உடனே பதட்டம் ஆயிடுது. மீனா வந்து கிறிஷ் பாட்டி கிட்ட உங்க பொண்ணை சீக்கிரம் வர சொல்லாமல்ல, அவனுக்கு தான் அம்மா ஞாபகம் வந்துருச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரவியும் ஸ்ருதியும் உள்ள வராங்க. மீனா உடனே ஸ்ருதி கிட்ட என்ன சீக்கிரமா வேலை முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா மீனா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அந்த டைம்ல ரோஹிணி வந்து பால் பாத்திரத்தை வேணும்னே கீழே தள்ளி விடுறாங்க. இதை வந்து ரவி பாத்துறாங்க. ரவி வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. அந்த டைம்ல ஸ்ருதி போயிட்டு நெக்ஸ்ட் வீக் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, போயே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. ரவி வந்து டென்ஷனா இருக்காங்க. அந்த டைம்ல ஸ்ருதி இருந்துகிட்டு ஏன் ரவி டென்ஷனா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க ரவி இருந்துகிட்டு வேணும்னே பால் பாத்திரத்தை வந்து ரோஹிணி கீழே தள்ளி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஸ்ருதி போயிட்டு ரோஹிணி கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க. கிருஷ் வந்து உங்க ரூம்ல தூங்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கிருஷ் மேல கோவமா இருக்கா, ஏதாவது இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்ல ரோஹிணி அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்றாங்க. அடுத்து முத்து வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. ரோஹிணி கிட்ட போயிட்டு உன்கிட்ட நிறையவே மாற்றம் இருக்கு கிருஷ் வந்ததுல இருந்து, எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. அடுத்து விஜயா வீட்டுக்கு வந்துடுறாங்க. கிருஷ் உட்காந்துருக்கத பார்த்துட்டு கோவப்பட்டு ரோஹிணிட்ட போயிட்டு கத்திட்டு இருக்காங்க. இவன் எதுக்கு என்னோட சேர்ல உட்காந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க பாட்டி வளர்த்ததே சரியில்லை, இதுக்கு தான் அம்மா கூட வளர்த்தணும் அப்படின்னு சொல்றாங்க. விஜயா வந்து மீனா கிட்ட எல்லாம் உன்னாலதான், நீ கூட்டிட்டு வந்ததுதான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல முத்து வந்து என்ன சத்தம் அப்படின்னு சொல்றாங்க. மீனா வந்து எல்லாத்தையும் சொல்றாங்க. முத்து வந்து விஜயா வந்து பயங்கரமா புடிச்சு திட்டுறாங்க, இந்த சேர்ல உட்காந்ததுனால தேஞ்சு போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிருஷ்ண தூக்கிட்டு உள்ள போயிடுறாங்க. அடுத்து மனோஜ் வந்து ரோஹிணி கிட்டே இந்த ரூம்லேயே தூங்கலாமான்னு சொல்லி கேட்கும்போது ரோஹிணி கொண்டே கோவப்பட்டு எப்ப பார்த்தாலும் இந்த ரூமு ரூமுன்னு சொல்லிட்டு இதே பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு வெளியில போயிடுறாங்க. அடுத்து கிச்சன்ல முத்து வந்து மீனா கிட்ட ரோஹிணி பண்றது எதுவுமே சரியில்லை, ஏதோ சேஞ்சஸ் தெரியுது, எனக்கு என்னமோ ரோஹிணிக்கு வந்து குழந்தாசம் வந்துருச்சு போல அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதை வந்து ரோஹிணி வந்து கேட்டுறாங்க. மனோஜும் வந்து முத்து பேசுறதை கேட்டுறாங்க. ரோஹிணிட்ட போயிட்டு முத்துக்கு தெரிஞ்சது கூட எனக்கு தெரியல, உனக்கு வந்து குழந்தாசம் வந்துருச்சு போல அப்படின்றாங்க. அதோட முடிஞ்சு நாளைக்கு என்னங்கிறது பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.